வணக்கம். Natrinai யின் 374வது செய்திச் சேவை, மே 31, 2016, வைகாசி மாதம் 18ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழ் பள்ளிகளுக்கு விண்ணப்பிக்க செவ்வாய்க்கிழமை கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தனியார் பள்ளிகளில் கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழ் 25% இடங்களை நிரப்ப அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி அரசு நிர்ணயித்துள்ள பொருளாதார தகுதி உடையவர்கள் தங்கள் வசிப்பிடங்களுக்கு அருகாமையில் உள்ள தனியார் பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று பிற்பகலில் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 45 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்ததை அடுத்து நேற்று இரவு மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற கடலூர் மீனவர்கள் 400 டன் மீன்களை அள்ளி வந்தனர். தமிழகத்தில் தற்போதுள்ள மின் நிலைமை குறித்து முதல்வர் ஜெயலலிதா தலைமைச் செயலகத்தில் நேற்று ஆலோசனை நடத்தினார். 2016ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு ரூபாய் 210 கோடி செலவானதாகவும் தேர்தல் விழிப்புணர்வுக்கு மட்டும் ரூபாய் 25 கோடி செலவிடப்பட்டதாகவும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி ராஜேஷ் லக்கானி கூறியுள்ளார். கவிஞரும் திரைப்பட பாடலாசிரியருமான காளிதாசன் உடல்நலக்குறைவால் தஞ்சாவூரில் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு காலமானார். அவருக்கு வயது 68. சாலை விபத்தில் சிக்கியவரை மீட்டதுடன் அவரிடமிருந்த ரூபாய் 4 லட்சத்தையும் மீட்டு குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தனர் திருச்சி 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள். கேரள முதல்வராக பதவியேற்றுக் கொண்ட பினராயி விஜயனுக்கு தமிழக முதல்வர் ஜெயலலிதா வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையின் காங்கிரஸ் தலைவராக காரைக்குடி தொகுதி MLA Ramasamy தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக காங்கிரஸ் கட்சித் தலைவர் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செவ்வாய்க்கிழமையுடன் நிறைவு பெறுகிறது. தமிழகத்திலிருந்து காலியாகும் 6 மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளுக்கு ஜூன் 11ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. புதுச்சேரி மாநில புதிய துணைநிலை ஆளுநராக கிரண்பேடி ஞாயிற்றுக்கிழமை மாலை பொறுப்பேற்றுக் கொண்டார். உதகையில் நடைபெற்ற 120வது மலர்காட்சியில் தமிழக முதல்வரின் கோப்பையான ப்ளூம் ஆஃப் the show பரிசை காஸ்மிக் கதிர்கள் ஆய்வகமும் தமிழக ஆளுநரின் கோப்பையை வெலிங்டன் ராணுவ அதிகாரிகள் பயிற்சிக் கல்லூரியும் வென்றன. அரசு பள்ளிகளில் சிறப்பாக பணியாற்றும் கணினி வழி கல்வியில் ஆர்வமுடன் செயல்படும் ஆசிரியர்களின் பட்டியலை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் செவ்வாய்க்கிழமைக்குள் மே 31ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. பாடப்புத்தகங்களை தாண்டி நல்ல புத்தகங்களை வாசிக்க மாணவர்களை ஆசிரியர்கள் ஊக்குவிக்க வேண்டும் என பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் எஸ். கண்ணப்பன் கூறியுள்ளார். யூடியூப் வீடியோக்கள் வாயிலாக தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் மட்டுமல்லாமல் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களும் பயன்பெறும் வகையில் செயல் விளக்க முகாம்கள் நடத்தப்படும் என ஸ்ரீ சாய்ராம் கல்விக் குழும தலைமை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோமுத்து கூறியுள்ளார்.
தனியார் பால் தயிர் விலை லிட்டருக்கு ரூபாய் 2 வரை உயர்கிறது. இந்த விலை உயர்வு திங்கட்கிழமை முதல் நடைமுறைக்கு வருகிறது. இந்திய செய்திகள். வரும் 5ஆம் தேதி முதல் ஜாட் இன மக்கள் தொடங்க உள்ள மாவட்டம் தழுவிய போராட்டத்தை கட்டுக்குள் வைக்க மாநில அரசு தயாராக இருப்பதாக ஹரியானா முதலமைச்சர் மனோகர்லால் கட்டார் கூறியுள்ளார். திருப்பதி கோயில் வரலாற்றில் முதல் முறையாக ஒரே நாளில் 69,000 பக்தர்கள் முடி காணிக்கை செலுத்தியுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் செல்போன் திருடு போனது குறித்து புகார் தெரிவிக்க வந்தவரை போலீசார் தங்களது காலணிக்கு பாலிஷ் போட வைத்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் எழுந்துள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத்தின் மகள் மிசா பாரதி மக்களவை மாநிலங்களவை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளார். முல்லை பெரியாறு அணை வலுவாக இருக்கிறது, புதிய அணை கட்டுவதற்கான தேவை இல்லை என கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு முதல் மாநில வாரியாக பருவமழை குறித்த முன்னறிவிப்புகளை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட உள்ளது. டெல்லியில் ஆப்பிரிக்கர்கள் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடன் ஆலோசனை நடத்தினார். ஆப்கானிஸ்தான், கத்தார், சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா மற்றும் மெக்சிகோ நாடுகளுக்கு ஜூன் 4ஆம் தேதி முதல் பிரதமர் நரேந்திர மோடி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அயல்நாட்டுச் செய்திகள். சீனாவின் ஷாங்காயில் டிஸ்னியை மிஞ்சும் அளவிற்கு பொழுதுபோக்கு பூங்கா ஒன்று கட்டப்பட்டுள்ளது. உயிரியல் பூங்காவில் கொரில்லா அகழிக்குள் தவறி விழுந்த 3 வயது சிறுவனை பிடித்து இழுத்த 17 வயது கொரில்லாவை கொன்றிருக்கிறது அமெரிக்காவின் ஓஹியோ மாகாண உயிரியல் பூங்காவின் அவசரகால சிறப்பு குழு. கோஸ்டாரிகா நாட்டில் எரிமலைகளின் சீற்றத்தால் காரணமாக நீர்நிலைகள் மாசடைந்துள்ளன. ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஷியா பிரிவு தலைவர் தூக்கிலிடப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சவுதி தூதரகத்தை ஈரானிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் தீ வைத்து கொளுத்தினர். இதனால் இந்த ஆண்டு ஹஜ் பயணத்தை ஈரான் அரசு புறக்கணித்துள்ளது. வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் 2711 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 41 ரூபாய் 40 பைசா. கடந்த சில தினங்களில் இரண்டு முக்கிய நிகழ்வுகள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஒன்று, ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி டிம் குக் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டது. அடுத்தது, பின்லாந்தில் உள்ள மைக்ரோசாப்டின் ஸ்மார்ட் போன் தயாரிப்பு ஆலையில் 1850 பேரை வீட்டுக்கு அனுப்பியது. பி நோட்ஸ் முறையிலான முதலீடு தவறாக பயன்படுத்தப்படுவதால் செபி கடும் நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் UK Sinha தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் 1ஆம் தேதியில் இருந்து சேவை வரி 15% உயர்கிறது. இதனால் பத்திரப்பதிவு கட்டணம், ஓட்டல், போன் பில் உட்பட தற்போது சேவை வரி வசூலிக்கப்படும் அனைத்து இனங்களுக்கும் கட்டணம் அதிகரிக்கும். விளையாட்டுச் செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற IPL இறுதிப் போட்டியில் சன்ரைசர் ஹைதராபாத் அணி பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை 8 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியன் ஆனது. சாம்பியன்ஸ் லீக் கால்பந்து போட்டியில் ரியல் மாட்ரிட் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இறுதி ஆட்டத்தில் அந்த அணி அட்லெட்டிகோ மாட்ரிட் அணியை 5-3 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது.
பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியின் காலிறுதிச் சுற்றுக்கு ஸ்பெயின் வீராங்கனை கார்பைன் முகுருசா தகுதி பெற்றுள்ளார். ஒலிம்பிக் போட்டியில் வட்டு எறியும் பிரிவில் கலந்து கொள்ள இந்திய வீராங்கனை சீமா புனியா தகுதி பெற்றுள்ளார். திரைச்செய்திகள். இந்திய இசையமைப்பாளர் AR ரஹ்மானுக்கு ஜப்பான் நாட்டின் ஃபுக்குவோகா பரிசு கிடைத்துள்ளது. சர்வதேச அளவில் இசைத்துறையில் சாதித்ததற்கு இந்த விருது அவருக்கு அளிக்கப்பட உள்ளது. பவன்குமார் இயக்கத்தில் வரவேற்பை பெற்றிருக்கும் யூ டர்ன் படத்தின் தமிழ் மற்றும் தெலுங்கு ரீமேக்கில் தீவிரம் காட்டி வருகிறார் சமந்தா. கோகுல் இயக்கத்தில் நயன்தாரா, ஸ்ரீதிவ்யா, விவேக் ஆகியோருடன் காஷ்மோரா படத்தில் நடித்து வருகிறார் கார்த்தி. இப்படத்தை ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. சிவா இயக்கத்தில் அஜித் நடிக்கவிருக்கும் படத்திலிருந்து சந்தானம் விலகியதைத் தொடர்ந்து கருணாகரனிடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது படக்குழு. இத்துடன் Natrinai யின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.